Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். 3 இன்கிரீடியன்ஸை வச்சு சூப்பரா வந்து எப்படி சேர்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு வாழைக்காய் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வாழைக்காவும் உருளைக்கிழங்கு நம்ம தோல் சீவிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இது போல நம்ம தோல் சீவிட்டு எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப சின்ன சின்ன பீஸுகளை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, வாழைக்காயை நான் இந்த மாதிரி பீஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாழைக்காயை நம்ம எப்படி வந்து சீவி எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணமோ அதே மாதிரி உருளைக்கிழங்கும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்க நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்க, இப்ப இந்த வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் சின்ன சின்ன பீஸுகளை நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது தண்ணியில வந்து ஒரு அலசு அலசிட்டு நல்லா வடிகட்டி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா வந்து நான் அலசி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் காமிச்சு இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸுகளா இந்த மாதிரி நீல வாக்குல ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து இந்த மாதிரி கையால உதிர்த்து விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் பொடியை நறுக்கின கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துக்கலாம், சோள மாவு. 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியமான டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அரிசி மாவு சேர்த்தாச்சு. அதே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து வெங்காயம், உருளைக்கிழங்கு அது கூட வந்து சேர்ந்து வர்ற மாதிரி நம்ம நல்லா வந்து தண்ணி சேர்க்காம ஃபர்ஸ்ட் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. தண்ணி தேவைப்பட்டா மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நம்ம தண்ணி வந்து சேர்க்கவே இல்லை. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். லைட்டா வந்து மாவு ஒட்டி வந்தாவே கரெக்டா இருக்கும். இப்போ இது கூட வந்து நல்லா வாசமா இருக்கிறதுக்காக நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் சேர்த்துக்கிறேன். நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்பவே அருமையா இருக்கும். சும்மா லைட்டா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ வந்து இது கொஞ்ச நேரம் வந்து இருக்கட்டும். அது வரைக்கெல்லாம் நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துட்டோம். இப்போ சூடுபடுத்திக்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திரும்பவும் இன்னொரு சைடு வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். அப்பதான் எல்லா பாருங்க, இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம்.
பாருங்க, சூப்பரா ஸ்பைசியா நல்லா வந்து மொறு மொறுன்னு நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.